பெரும்பாலுமா நீங்க பார்த்ததுல பெண்கள் அதிகமா அதுல முனைப்போட இருக்காங்களா, ஆண்கள் முனைப்போட இருக்காங்களா? விவாகரத்து பொறுத்தவரை டிவோர்ஸ் வாங்கியே ஆகணும்னு வர்றது யாரு முதல்ல?
பெண்கள்.
பெண்கள் அவங்க தான் வராங்க இல்லையா?
ஆமாங்க, பெண்கள் தான்.
என்ன என்ன தைரியத்துல வராங்க, என்ன சப்போர்ட்ல வராங்க அவங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏர்ன் பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறாங்க.
அது சரி சரி.
எல்லாமே வந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக அவங்களும் படிச்சிருக்காங்க, அவங்களுமே சம்பாதிக்கிறாங்க. நீ ஐடியில் நீ 1 லேக் சம்பாதிச்சுன்னா நானும் 1 லேக் சம்பாதிக்கிறேன், ஓகேவா?
ம். சரி. சரி.
ஸோ நானுமே சம்பாதிக்கிறேன்.
ம்.
நீ திட்டுனா நான் ஏன் வாங்கிக்கணும்? நீ வந்து அம்மா வீட்டுக்கு, நீ உங்கள் அம்மா கூட தான் இருக்கு, நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் நானும் ஒரு 6 மாதம் இருந்துட்டு வரேன். ஸோ அந்த மாதிரி ஈக்குவல் தான் எல்லாமே, ஈக்குவாலிட்டி, ஈகோயிஸ்டிக். ஸோ ஈக்குவாலிட்டின்னும் போது அவங்களுக்கு அந்த இடத்துல ஈகோ வந்து நிற்கிது.
சரி. ம். ம்.
ஈகோ நிற்கும் போது அண்டர்ஸ்டாண்டிங் குறையுது.
சரி. ம்.
நீ நானும் தானே ஈக்குவலாக இருக்கேன்.
ஆமா.
ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான் இருக்கும். அம்மா வந்து
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.